அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பெரியார் என்கின்ற ஒரு பொது சொல் ஈ வெ ராமசாமி என்கின்ற தனி நபரினுடைய சொத்தாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிட திருவாளர்கள். இந்த பெரியார் என்கின்ற சொல்லுக்கு ஈ வெ ராமசாமி என்கின்ற நபர் தகுதியான நபரா என்பதனை பற்றி பார்க்கலாம். திராவிடர்களுக்கு தனி திராவிட நாடு கேட்டார் என்று உருட்டி கொண்டு திரிகிறார்கள் இந்த திராவிட திருவாளர்கள். திராவிடர்களுக்கென்று தனி திராவிட நாடு கேட்ட ஈ வெ ராமசாமி அவர்கள் ஆங்கிலேய அரசை எதிர்த்து எத்தனை போராட்டத்தினை முன்னெடுத்தார்? குறைஞ்சபட்சம் தனி திராவிட நாடு வேண்டும் என்று ஆங்கிலேய அரசுக்கு கோரிக்கை மனுவாவது வைத்ததுண்டா? இப்படி தனிநாடு வேண்டும் என்று கேட்ட ஈ வெ ராமசாமி அவர்கள் எந்த போராட்டத்தினையும் ஆங்கிலேய அரசை எதிர்த்து நடத்தவில்லை. எந்தவித கோரிக்கை மனுவையும் ஆங்கிலேய அரசுக்கு இவர் அளிக்கவில்லை. இவர்தான் தனிநாடு கேட்டவரா? இவர்தான் பெரியாரா? தமிழர்களுக்கு என்று தனிநாடு வேண்டும் என்று எண்ணி, தனி ஈழம் அமைத்தே தீர வேண்டும் என்று எண்ணி, அதற்கென விடுதலை புலிகள் என்ற இயக்கத்தை கட்டியமைத்து போர்க்களத்தில் நின்று வீர மரணம் அடைந்த எங்கள் தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் பெரியாரா? ஒரு போராட்டத்தையும் ஆங்கில அரசை எதிர்த்து நடத்தாத ஈ வெ ராமசாமி அவர்கள் இவர் பெரியாரா? யார் பெரியார்? தமிழ் சனியனை விட்டொழியுங்கள், தமிழில் என்ன இருக்கிறது, வேலைக்காரியிடம் ஆங்கிலத்தில் பேசுங்கள் என்று தமிழ் மொழியை தொடர்ச்சியாக பழித்த இந்த ஈ வெ ராமசாமி அவர்கள் இவர் பெரியாரா? நான் அல்லா என்று முழங்குவதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி, தமிழ்தான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் வீர முழக்கமிட்ட எங்கள் தாத்தா கண்ணியமிகு காகிதமில்லத் அவர் பெரியாரா? இவர் பெரியாரா? யார் பெரியார்? திருக்குறளை மலம் என்று பழித்தவர் இந்த ஈ வெ ராமசாமி அவர்கள், இவர் பெரியாரா? முப்பால் தெய்வ நூல் என்று வள்ளுவத்திற்கு பெருமை சேர்த்த பாரதியார் அவர் பெரியாரா? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று வள்ளுவத்தை போற்றிய பாரதிதாசன் அவர் பெரியாரா? யார் பெரியார்? தமிழ் புலவர்கள் அத்தனை பேரும் ஆரிய அடிமைகள் என்று தமிழ் புலவர்களை பழித்த இந்த ஈ வெ ராமசாமி அவர்கள் இவர் பெரியாரா? உலகம் முழுமைக்கும் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் வள்ளுவமும் கம்பன் வடித்த காவியமும் இருந்தால் இழந்த நாகரிகத்தை முற்றிலுமாக மீட்டு விடலாம் என்று சொன்ன கால்டுவெல் அவள் பெரியாரா? யார் பெரியார்? யார் பெரியார்? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே வெங்காயம் வந்து பாயுது காதினிலே என்று தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்திய வெங்காயம் ஈ வெ ராமசாமி அவர்கள் இவர் பெரியாரா? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த பாரதியார் அவர் பெரியாரா? யார் பெரியார்? ஈ வெ ராமசாமி அவர்கள் தான் தமிழர்களை படிக்க வைத்தார். ஈ வெ ராமசாமி அவர்கள் இல்லை என்றால் தமிழர்களுக்கு கல்வியறிவே இருந்திருக்காது என்று உருட்டி கொண்டு திரிகிறார்கள். ஈ வெ ராமசாமி அவர்கள் தன்னுடைய சொந்த பணத்தில் எத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்து ஏழை எளிய மாணவர்களை படிக்க வைத்தார்.
ஏழை எளிய மாணவர்களினுடைய படிப்பிற்காக ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்காத இவர் பெரியாரா? அல்லது 300 நபர் வசிக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 2000 நபர் வசிக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5000 நபர் வசிக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு உயர்நிலை பள்ளி, ஊருதோறும் ஆரம்ப பள்ளி, 3 மைலுக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5 மைலுக்கு ஒரு உயர்நிலை பள்ளி என்று திட்டத்தை வகுத்து அதற்கென சீருடை மாணவர்களுக்கு வழங்கி மதிய உணவு திட்டத்தினை அமல்படுத்தி பிச்சை எடுத்து தமிழ்நாட்டு மாணவர்களை படிக்க வைத்த கல்வி தந்தை காமராஜர் அவர் பெரியாரா அல்லது இவர் பெரியாரா? யார் பெரியார்? சாதிய ஒழிப்புக்காக போராடினார் இந்த ஈவே ராமசாமி அவர்கள் என்று உருட்டுகிறார்கள். கீழ வெண்மணி படுகொலை. கீழ வெண்மணியில் கோபாலகிருஷ்ணன் நாயுடு என்கின்ற முதலாளியை எதிர்த்து ஒடுக்கப்பட்ட மக்கள் கூலி உயர்வு கேட்டு போராடினார்கள். இந்த கூலி உயர்வு கேட்டு போராடிய ஒடுக்கப்பட்ட மக்களை கோபாலகிருஷ்ணன் நாயுடு என்கின்ற முதலாளி தீக்கு இரையாக்கினார். கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டவர்கள் தீக்கு இரையாகினார்கள். இந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு அறிக்கை ஈவே ராமசாமி அவர்கள் வெளியிட்டாரா? அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை எதிர்த்து போராடி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரா? இல்லவே இல்லை. ஏன்? சொந்த சாதி பாசம் இடிக்கிறது. ஈவே ராமசாமி அவர்களுக்கும் கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய சொந்த சாதி பாசம் தடுத்தது இவர்தான் பெரியாரா? அன்று ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடினார்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் இந்த ஈவே ராமசாமி. இவர்தான் பெரியாரா? அல்லது திருவாங்கூர் சமஸ்தானத்தில் 17 சாதிகள் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கப்பட்டிருந்தார்கள். உயர் சாதியினர் இருக்கக்கூடிய தெருவில் நடமாடக்கூடாது, உயர் சாதியினர் எடுக்கக்கூடிய கிணற்றில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, கோயிலில் சென்று வழிபடக்கூடாது என்று பல்வேறு அடக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தார்கள். அந்த இடத்திலிருந்து ஒரு புரட்சியாளர் எழுந்தார். அவர்தான் ஐயா வைகுண்டர். தன்னுடைய சொந்த நிலத்தில் கிணறை வெட்டி அத்தனை சாதியினரும் தண்ணீர் எடுத்துக் கொள்ளுமாறு கட்டளையிட்டார். கோயிலுக்கு சென்று வழிபட முடியவில்லையா? அவர்களுக்கென்று தனி மதம் ஐயா வழி என்கின்ற மதத்தை உருவாக்கி வழிபட செய்தார். அவர் பெரியாரா அல்லது இவர் பெரியாரா? யார் பெரியார்? இந்த சமூகத்திற்கு 4 எதிரிகள் என்று ஈவே ராமசாமி அவர்கள் சொல்கிறார். யார் யார்? 1 பார்ப்பனர், 2 நம்மில் கீழானோர், 3 இஸ்லாமியர், 4 கிறித்தவர்கள். இந்த 4 பேரும் நம்மளுடைய சமுதாயத்திற்கு எதிரிகள் என்று பதிவு செய்கிறார். இதில் நம்மில் கீழானோர் என்றால் நீங்கள் யார்? மேலானவரா? எந்த விதத்தில் நீங்கள் மேலானவர்கள்? உங்களில் கீழானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உங்களிடமிருந்து எப்படி அவர்கள் கீழானவர்கள்?
நம்மில் கீழானவர் மேலானார் என்று பதிவு செய்த இவர் பெரியாரா? அல்லது கேளடா மானிடவா நம்மில் கீழோர் மேலோர் இல்லை என்று பாடிய பாரதி அவர் பெரியாரா? எம்மில் கீழோர் மேலோர் இல்லை என்று சொன்ன பாரதி அவர் பிராமணர். எம்மில் கீழானோர் என்று பதிவு செய்த இந்த ஈ வெ ராமசாமி அவர்கள் இவர் சாதிய ஒழிப்பு போராளி. ஈ வெ ராமசாமி அவர்கள் தன்னுடைய கடைசி காலங்களில் 120 கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வைத்திருந்தார். வாரிசே இல்லாத நபருக்கு 120 கோடி ரூபாய் சொத்து எதற்கு? அந்த சொத்தினை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து வழங்கியிருக்கலாமே. அவ்வாறு அவர் பிரித்து வழங்காமல் 80 வயதில் 27 வயது பெண்மணியை மணர்ந்து தன்னுடைய சொத்தினை காப்பாற்றி கொண்டார். இவர் பெரியாரா? அல்லது இறுதி வரை திருமணமே செய்து கொள்ளாமல் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கிய முத்துராமலிங்க தேவர் அவர் பெரியாரா? தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று விடுதலை போராட்டத்திற்காக செலவு செய்து சிறை சென்று செக்கிழுத்தார் வ.உ. சிதம்பரனார், அவர் பெரியாரா? அல்லது இவர் பெரியாரா? யார் பெரியார்? தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராடிய அத்தனை நபர்களும் சாதிய தலைவர்கள். தமிழையும் தமிழரையும் பழித்து கொண்ட இவர் பெரியார் என்று தமிழ்நாட்டு மக்களால் போற்றப்படுவது கேவலத்தின் உச்சம். இந்த ஈ வெ ராமசாமி அவர்கள் பெரியாரா? இல்லவே இல்லை. இவர் சிறியாருக்கும் சிறியார். நன்றி.